அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளியை போக்க என்ன வழி பாருங்கள். மழைக்காலம் வந்துச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உடல் உபாதைகளும் வந்து இலவச இனிப்பாக கூடவே வந்துடுது. அதில் ஒன்று வந்து சளி இல்லைங்களா? சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய அவதிப்படுறாங்க. சில பேருக்கு ஆண்டு முழுவதுமே சளி இருக்கும் இல்லையா? எப்படி இருந்தாலும் சரிங்க, மழைக்கால சளின்னு இல்லாமல் கூடுதலாக எந்த விதமான சளியாக இருந்தாலும் நம்ம அதை சரி செய்வது எப்படி என்று நாம் பார்த்துக்கொள்கிறோம் பார்த்து கொள்ளலாம் இந்த பதிவில். இந்த இம்யூனோகுளோபுலின் இ அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க, ஒரு விதமான புரதம். இது என்ன புரதம்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல வரக்கூடிய நச்சு கிருமிகளை கொல்வதற்கு, அதை அழித்து வெளியேற்றுவதற்கு நம்ம உடம்பை உற்பத்தி செய்யக்கூடியதுங்க இந்த ஒரு புரதம். இந்த புரதம் ஒரு சளி புரதம் தாங்க, சரிங்களா? இதை வெளியேற்ற ஏற்படக்கூடிய இந்த சளியை தான் நம்ம நோயினே நம்ம நினைக்கிறோம். அப்போ மழை குளிர்காலங்களில் அப்போ ஏற்கனவே நச்சு கிருமிகள் உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடிய நம்ம உடம்புக்குள்ளே போயிருச்சு. அதை நீக்குவதற்காக இந்த உடம்பு ஏற்பாடு செஞ்சது தான் இந்த சளி அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இது வெளியேற்றுறது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்குது இல்லைங்களா? அப்போ இதைய அதற்கு உறுதுணையாக இருந்து நாம் எப்படி இந்த சளியை நீக்க முடியும், முழுமையாக நீக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு சிறந்த வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, சளி பிடிச்சிருச்சுன்னா முதலாவது ஆவி பிடித்தல் என்பது தான் முதல் வழிங்க. ஏன்னா இந்த நுரையீரல், இந்த சுவாச பாதை, சுவாச குழல் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதில் எல்லா இடத்துலையுமே இந்த நச்சு கிருமிகள் வந்து அங்கங்கே அங்கங்கே படிஞ்சிருக்கும். அதனுடைய துன்பம் தான் ஒரு பக்கம் மூக்கடைப்பாக இருக்கிறது, சளியாக இருக்கிறது, நெஞ்சிலேயே கட்டிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணுது இல்லையா? எல்லா பக்கம் படிந்திருக்கக்கூடிய இந்த கிருமிகளுடைய தாக்கத்தை நீங்கள் விரைவாக வெளியேற்றுவதற்கு சிறந்த வழி ஆவி பிடித்தல். இது எப்படி பிடிக்கலாம் அப்படின்னா, ஆவி பிடிக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இதையெல்லாம் முதல்ல சேகரித்து வச்சுக்கோங்க. நொச்சி இலை சிறிதளவு வேணுங்க. அதே மாதிரி வேப்ப இலை வேணும், துளசி இலை வேணும், கற்பூரவள்ளி இலை வேணும், மஞ்சள் தூள் சிறிதளவு. நான் சொல்கிறது மஞ்சள் தூளுங்கிறது பாக்கெட் மஞ்சள் அல்ல, சரிங்களா? அப்படின்னு என்ன, கொம்பு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி மஞ்சளை நீங்களே மஞ்சள் கொம்பு வச்சுருந்தா கூட பொடியாக உருவாக்கி கொள்ளுங்கள். சிறிது கல்லுப்பு, ஒரு தண்ணி வந்து நல்ல பாத்திரத்தில் கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம சொன்ன இந்த இத்தனை பொருட்களும் அதுக்குள்ளே போட்டுடணும். என்னென்ன சொல்லியிருக்கிறோம் மீண்டும் சொல்கிறேங்க. நொச்சி இலை, வேப்ப இலை, மஞ்சள், கல்லுப்பு, இது கூட வந்து துளசி இலையும் கற்பூரவள்ளி இலையும் போ சொல்லியிருந்தோம் இல்லையா? இது எல்லாம் சேர்த்து அந்த இதுக்குள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா இது எல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே வெந்து ஒரு விதமான வாசனையோடு வெளியில் வரும். இதுக்கு முன்னாடி கண்களுக்கு வந்து ஒரு துணியை, ஒரு ரிப்பன் மாதிரி ஏதோ ஒரு துணியை கண்களுக்கு கட்டிக்கிங்க. ஏன்னா அவ்வளவு வெப்பமான ஆவி வந்து உங்கள் கண்களை வந்து தாக்கக்கூடாது இல்லையா? அதனால் கண்களுக்கு பாதிப்பு வந்துடும். அதனால் கண்களுக்கு ஏதோ ஒரு கனமான துணியால் கண்ணை கட்டிட்டு நீங்கள் ஆவி பிடிக்கலாம். பிடிச்சு பாருங்கள், ஒரு பத்து நிமிடம் கால் மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இதை பண்ணும்போதே உள்ளுக்குருந்து அப்படியே நீர் நீராக அப்படியே கொட்டிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு த ஒரு வேஸ்ட்டு துணி வச்சுருந்தீங்கன்னா, கர்ச்சீப் எதை வச்சுருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் துடைத்து எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அவ்வளோ நச்சு நீர்கள் வெளியில் வரும் உடம்பு இருந்து. சரிங்களா? இதை பண்ணிடுங்க. வாரத்தில் இரண்டு முறை செய்தீங்கன்னா போதும். அதிகமான முறையை வந்து நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஆவி பிடித்தல் அதிகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தேவைக்குத்தானே எதுவுமே. அப்போ வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த இது நல்லது, ஆவி பிடித்தல்ல. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷாயம் ஒன்று செஞ்சு தயார்படுத்தி வைங்க உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த சளியை வந்து சீக்கிரம் பழுக்க செய்யும் சொல்லுவாங்க. சளியை வந்து சீக்கிரம் முற்றச் செய்து அதை வெளியேற்றுவது, கம்ப்ளீட்டாக வெளியேற்றுறதுக்கான ஒரு வழி. என்ன செய்யணும்? வெற்றிலை இருக்கு பாருங்க, காம்பு நீக்கி ஒரு வெற்றிலை, அது பேப்பர் மாதிரி மூணா நாளாக பிரிச்சுருங்க. கிழிச்சிங்கன்னா அது கூட ஒரு மூன்று மிளகு, இரண்டு பிஞ்சு மஞ்சள், இதையெல்லாம் சேர்த்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சா ஒரு முக்கால் டம்ளர், அதாவது பாதியாக சுண்டை காய்ச்சி விடுங்கள். காய்ச்சினதுக்கப்புறம் வெளியே எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு அருமையான கஷாயம். சளி இருப்பவர்கள் இதை பருகுனாங்கன்னா சளி உடனடியாக நீங்கிவிடும். ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டுடலாங்க. அந்த சளி வந்து கழிவில் வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் நடக்குது இல்லையா, அந்த செய்கை வந்து உடனடியாக நடந்து முடியும். கழிவுகள் உடம்பு விட்டு நீங்கிருமா, நீங்கள் நார்மலுக்கு வந்துடலாம், இயல்பு வாழ்க்கைக்கு வந்துடலாம். அதனால் மழைக்காலத்தில் சோ தோன்றக்கூடிய சளியை போக்குவதற்கு இரண்டு வழிமுறை சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஒன்று ஆவி பிடிக்கிறது, இரண்டாவது சளிக்கான இந்த வெற்றிலை கஷாயத்தை பயன்படுத்துவது. இந்த இரண்டையும் பயன்படுத்துங்கள். சரிங்களா? சளியை வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.